கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரேவதி கிட்ட இப்படி எப்படியாச்சும் உங்கள் அம்மாவை சம்மதிக்க வச்சிங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னதும் ரேவதியும் வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து சம்மதிக்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி எல்லாமே வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து கார்த்தியோட கையெழுத்தும் வாங்கி ஆஸ்திரேலியா போகிறதுக்கு ரேவதி நம்ம கார்த்தியோட பெர்மிஷனும் வாங்கிடுறாங்க. ஸோ இதனால கார்த்திக் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த குடும்பமும் நேராக கோவில் திருவிழா, அதாவது கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து ரொம்ப நன்றிம்மா அப்படின்னது, இங்கே பாரு ரேவதி, உனக்காகத்தான் இவ்வளோ நான் இறங்கி போயிட்டுருக்கேன், இது மட்டும்தான் கடைசி நாம போய் வர்றது, இதுக்கப்புறமா அந்த பக்கமே யாரும் போகக்கூடாது அப்படின்னதும், இது போதும்மா, எப்படியும் நம்ம குடும்பத்தோட எல்லாரும் போகிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சிட்டிங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம மயிலும் ரோகிணியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோவிலுக்கு கிளம்புறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் சிவனாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாச்சும் இந்த சாமுண்டீஸ்வரியோட ஒவ்வொரு பொண்ணுங்களை அசிங்கப்படுத்தினா தான் இந்த ஊரை விட்டே இந்த சாமுண்டீஸ்வரி போவா அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் அடியாட்களை வந்து ரோகிணி கிட்ட வம்பிழுக்கிறதுக்கு அனுப்புறாங்க. நம்ம மயிலும் ரோகிணியும் கோவிலை விட்டு வெளியில வரும்போது அதுல ஒரு ரவுடி வேணும்னு ரோகிணியை அடிச்சதும், டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு மயில் வந்து எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல மயிலால சமாளிக்க முடியல. அப்போ குறுக்க நம்ம ரோகிணி வராங்க. கட்டி எடுத்துட்டு அந்த ரவுடி மயில அடிக்கலான்னு வரும்போது ரோகிணி குறுக்க வந்ததால ரோகிணியோட தலையில பட்டு ரோகிணி மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து சிவனாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா மயில் எழுப்பிட்டே இருக்காங்க, ரோகிணி எழும்புற மாதிரி இல்லை. உடனே மயில் வந்து தூக்கிட்டு வந்து நேராக ரோகிணியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி எல்லாரும் ஓடி வராங்க. மாப்பிள்ளை ரோகிணிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு
உடனே நம்ம மயில் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னதும் சாமுண்டீஸ்வரியிலிருந்து எல்லாரும் அழுதுட்டுருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ரோகிணிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அப்போ டாக்டர் வெளியில் வராங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாம் என்னாச்சு டாக்டர், என் மக நல்லா இருக்கல அப்படின்னது. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு தலையில் நல்லா பலமாக அடிபட்டதால் நிறைய சிகப்பு வந்து லாஸ் ஆகிருக்கு. அதனால ஏபி நெகட்டிவ் உடனே எங்களுக்கு கிடைச்சே ஆகணும், இல்லைன்னா அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இப்போ நான் உடனே எப்படி என் பொண்ணை காப்பாற்றுவேன், ஒன்றும் புரியலையே அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் கார்த்தி நடந்த விஷயத்த சொன்னதும், இங்கே பாருப்பா, என்னோட பிளட் குரூப்பும் ஏபி நெகட்டிவ் தான், நான் இப்போவே வரேன் அப்படின்னுட்டு பாட்டி ஓடி வராங்க. இங்கே பாரு, எதுக்காக நீ இங்கே வந்த அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும் இந்த பக்கம் எல்லாருமே வந்து அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னதும், இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, நான் என் பேத்திக்கு அந்த சிகப்பு கொடுக்க வந்திருக்கேன், என்னோட பிளட் குரூப்பும் ஏபி நெகட்டிவ் தான் அப்படின்னது. ஓஹோ அப்படியா, இங்கே பாரு, நீ கொடுத்து தான் என் பொண்ணு உயிர் பொழைக்கணும்னா அப்படிப்பட்ட பிளட் தேவையும் இல்லை, அதை விட என் பொண்ணு இல்லாமலே போகட்டும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு பாட்டி சத்தம் போடுறாங்க. இதை கேட்டு எல்லாரும் செம அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்னை மீறி இவங்களால கொடுக்க முடியாது, நான் கொடுக்கவும் விட மாட்டேன், என் பொண்ணுக்கு எப்படி ஏற்பாடு பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக இந்த கிழவியை இங்கிருந்து கிளப்ப சொல்லுங்க, இல்லையா என்னை மனுஷியாவே பார்க்க முடியாது அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி நீ ரொம்ப அவசரப்படுற அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து பாட்டி வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. என்னப்பா இது, என் பேத்தி இப்படி இருக்கா, இப்போ நான் காப்பாற்ற இருந்தும் அதுக்கு இந்த சாமுண்டீஸ்வரி விடாம இருக்கா, நான் இப்போ என்னப்பா பண்றது அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி நீங்க தான் ரோகிணிக்கு வந்து பிளட் கொடுக்கணும் அப்படின்னதும் எப்படிப்பா, அதான் அவ தடுத்து நிறுத்திட்டாளே அப்படின்னதும், இல்லை பாட்டி இதுக்காக ஒரு வழி வச்சிருக்கேன் அப்படின்னுட்டு பாட்டியை வந்து மறைச்சி அவங்களுக்கு வந்து ஃபர்தாலாம் போட்டுட்டு முகத்தை மறைச்சிட்டு கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் வேற ஒரு லேடி, நான் ஏற்பாடு பண்ண லேடி அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அத்தையை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் உடனே போய் ரோகிணிக்கு கொடுங்க அப்படின்னதும் பாட்டியும் சரின்னுட்டு வராங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி ரஜா யார் இது அப்படின்னதும், மேடம் நான் வந்து ரோகிணிக்கு வந்து பிளட் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண பொண்ணு, இவங்க தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னதும், இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஏய் நில்லு, நீ யாரு அப்படின்னதும் பாட்டி முகத்தை மூடிட்டே இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.